வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. வாலிப கவிஞர் என்று அழைக்கப்படும் வாலி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உள்பட 3 தலைமுறை டாப் நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். தன்னை எப்போதும் அப்டேட் செய்து கொள்பவர் வாலி. அதனால்தான் அவரை வாலிப கவிஞர் என்று அழைக்கிறார்கள். வாலி மிகவும் குறும்புக்காரர் என அவருடன் பழகிய பலரும் கூறியிருக்கிறார்கள். தனது குறும்புத்தனமான பேச்சின் மூலம் மற்றவரை வசியப்படுத்தி விடுவாராம் வாலி. அப்படி அவரது குறும்புத்தனத்தின் மூலம் சிவாஜி கணேசனை எப்படி நண்பராக ஆக்கினார் என்பதை குறித்த ஒரு சுவராசிய தகவலை தனது மறைவுக்கு முன்பு ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார் வாலி. 1965ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், தேவிகா ஆகியோரின் நடிப்பில் வெளியான திரைப்படம் அன்புக்கரங்கள். இந்த திரைப்படத்தை கே. சங்கர் இயக்கியிருந்தார். ஆர். சுதர்சனம் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க கவிஞர் வாலி இந்த திரைப்படத்தின் அனைத்து பாடல்களையும் எழுதினார். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்று வாலி எழுதிய பாடலை பதிவு செய்த போது அந்த பாடலை கேட்க ஸ்டுடியோவுக்கு வந்தார் சிவாஜி. அப்போது வாலி வாயில் வெற்றிலை பாக்கு போட்டு மென்று கொண்டிருந்தார். வாலி எப்போதும் வெற்றிலை பாக்கு போட்டுத்தான் பாடல் எழுதுவது வழக்கம். வாலி எழுதிய அந்த பாடலை கேட்ட நடிகர் திலகம் சிவாஜி பாடல்கள் நன்றாக இருக்கின்றது என கூறினாராம். என்றாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு வாலியுடன் அதிக பழக்கம் இல்லை. ஏனென்றால் அப்போது ஒரு பிரபலமான நடிகரின் பல திரைப்படங்களுக்கு வாலி பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். இந்த சம்பவத்தை குறித்து வாலி அந்த பேட்டியில், நான் வெற்றிலை பாக்கு போட்டு உட்கார்ந்திருப்பதை சிவாஜி கணேசன் பார்த்தார். ஏற்கனவே நான் அவருக்கு பாடல்கள் எழுதுகிறேன் என்று அவருக்கு தெரியும். சிவாஜி அவர்களின் அன்பு கரங்கள் படத்துக்கு பாட்டு எழுதும் போது வாயில் வெற்றிலை பாக்கு போட்டு மென்று கொண்டிருந்தேன். அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து, அது என்ன வெத்தலை போட்டால்தான் பாட்டு எழுத வருமா என்று கேட்டார். அதற்கு நான் வெற்றிலை போடாமல் இருந்தால் வாசனை வருமே என்று சொன்னேன். உடனே அவர் மது பழக்கம் எனக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு, அந்த பழக்கமெல்லாம் உண்டா என கேட்டார். அதற்கு நான் சிக்கனெல்லாம் சாப்பிட வேணுமே, அது இல்லாமல் எப்படி சாப்பிடுவது என்றேன். இதை கேட்டு வாய்விட்டு சிரித்த சிவாஜி அவர்கள் உடனே என்னுடன் பழக ஆரம்பித்து மிகவும் நெருக்கமான நண்பர் ஆகிவிட்டார். அன்புக்கரங்கள் திரைப்படத்துக்கு வாலி பாடல் எழுத வந்தது எப்படி என்பதை மேற்கொண்டு பார்க்கலாம். சிவாஜியின் அன்பை பெற்றவரும் அவருடைய நீண்டகால குடும்ப நண்பருமான பெரியண்ணன் தனது சாந்தி பிலிம் சார்பாக அன்பு கரங்கள் என்ற படத்தை தயாரிக்க முடிவு செய்தார். படத்தின் கதாநாயகன் சிவாஜிதான். அந்த படத்துக்கு வாலி பாடல் எழுத வேண்டும் என்று பெரியண்ணன் விரும்பினார். வாலியை அழைத்துச் சென்று சிவாஜியிடம் அறிமுகம் செய்தார் பெரியண்ணன். அதன் பின் நடந்தது பற்றி வாலி கூறியது, கணேசு இவர்தான் வாலி, நம்ம ஊர்க்காரர், திருச்சி என்று சிவாஜியிடம் பெரியண்ணன் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்போது நான் அந்த நடிகரின் ஏகப்பட்ட படங்களுக்கு பாடல்கள் எழுதி கொண்டிருப்பது சிவாஜிக்கு தெரியும். அதன் காரணமாக என்மேல் அவருக்கு ஒரு எரிச்சல் இருக்கலாம் என்று நான் எண்ணினேன்.
ஆனால் என்னுடைய எண்ணத்துக்கு மாறாக சிவாஜி சிரித்த முகத்தோடு வாங்க என்று என் வலக்கரத்தில் தன் வலக்கரத்தை கோர்த்து வரவேற்றார். 1964இல் ஆரம்பமான இந்த அறிமுகம் பிறகு நான் 60 சிவாஜி படங்களுக்கு பாடல்கள் எழுத ஒரு ஆரம்பமாக அமைந்தது. பராசக்தி காலத்தில் இருந்தே சிவாஜி நடிப்பில் பெரிதும் ஈடுபாடு கொண்டிருந்த நான் அந்த நடிகரின் ரசிகர் மன்ற கூட்டங்களில் சிவாஜியை விமர்சித்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானது உண்டு. சிவாஜிக்கு இது பற்றி வருத்தம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் படங்களுக்கு நான் பாடல் எழுதக்கூடாது என்றெல்லாம் தடை விதிக்கக்கூடிய குறுகிய கண்ணோட்டம் அவரிடம் இருந்ததே இல்லை. பிற்காலத்தில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ நட்சத்திரங்கள் நிதி திரட்டினார்கள். 5 முக்கிய நகரங்களில் முதல்வர் தலைமையில் அனைத்து பிரபல நடிகர்களும் பங்கு பெறும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகியிருந்தன. திருநெல்வேலியில் நடந்த கலை நிகழ்ச்சிக்கு முதல்வர் அவர்கள் தலைமை வகிக்கையில் நான் அவருக்கு பக்கத்து இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்தேன். அமைச்சர்கள் காளிமுத்து, எட்மெட் முதலானோர் பின்வரிசையில் அமர்ந்திருந்தார்கள். அசோக சக்கரவர்த்தியின் கலிங்கத்து போர் என்னும் ஓரங்க நாடகத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சாம்ராட் அசோகனாக மேடையில் தோன்றி அற்புதமாக கர்ஜித்து நடித்துக் கொண்டிருந்தார். இந்த ஓரங்க நாடகம் முரசொலி மாறன் அன்னையின் ஆணை படத்துக்காக எழுதியது. சிவாஜி அவர்கள் தனக்கே உரித்தான வசன உச்சரிப்பாலும் வியத்தகு நடிப்பாலும் வெகுவாக பலரையும் கவர நான் உடனே பக்கத்தில் இருந்த முதல்வரிடம் சொன்னேன், அண்ணே, சிவாஜி மாதிரி ஒரு நடிகர் இந்த சகாப்தத்தில் வேற யாருமே இல்லை, என்ன நடிப்பு பார்த்தீங்களே என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னது, சிவாஜிக்கு அடுத்ததாக நடிகர் முத்துராமனையும் சொல்லலாம் என்றார். பிறகு முதல்வர் தலைமை வகித்து பேச மேடைக்கு சென்று விட்டார். உடனே என் பின்னே அமர்ந்திருந்த அமைச்சர் எட்மண்ட், என்னங்க வாலி, சிவாஜி நடிப்பை பத்தி அவர்கிட்டயே பேசிட்டீங்களே, உங்களை பத்தி தப்பா நினைச்சுக்க போறாரு என்று சொன்னதும் தான் நான் நாகரிக குறைவான முறையில் நடந்து கொண்டு விட்டேனோ என்னும் சந்தேகம் என்னை தொற்றிக்கொண்டது. அந்த பிரபல நடிகர் அறிய சிவாஜியை பாராட்டியது போல சிவாஜி அறிய நான் அந்த பிரபல நடிகரை பாராட்டும் சந்தர்ப்பமும் ஏற்பட்டது. அந்த நடிகர் முதல்வராக பதவியேற்றதும் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த நடிகர் சங்கம் தீர்மானித்தது. வாழ்த்து மடல் ஒன்றை வாசித்துக் கொடுக்கவும் ஏற்பாடாயிற்று. அப்போது நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்த சிவாஜி அவர்கள் சங்கத்தின் செயலாளராக இருந்த மேஜர் சுந்தரராஜனை என்னிடம் அனுப்பி முதல்வரை பாராட்டி வாசித்தளிக்கும் வாழ்த்து மடலை எழுதி வாங்கி வர சொன்னார். அந்த வாழ்த்து மடலில் அவருடைய இனிய பண்புகளையும் இயல்பான நடிப்பையும் மிகவும் சிலாகித்து நான் எழுதியிருந்தேன். அதை படித்துவிட்டு சிவாஜி அவர்கள் புன்னகை செய்தாரே தவிர பொறுமினார் இல்லை என்று வாலி அவர்கள் இந்த சம்பவத்தை பற்றி கூறியிருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாரத விழா திரைப்படத்தில் வாலி எழுதிய இந்திய நாடு என் வீடு என்ற பாடலுக்கு தேசிய விருது தருவதற்காக வாலியிடம் அவரது பயோடேட்டாவை கேட்டார்கள். வாலி தரவில்லை. அந்த பாட்டுக்கு தேசிய விருதுக்கான தகுதி இருந்தா யாரு எழுதியது என்று பார்க்காமல் விருது தரணும். எங்கிட்டயே நான் யாருன்னு கேட்டு தர்றதுக்கு எந்த விருதாக இருந்தாலும் வேண்டாம் என்று தேசிய விருதையை மறுத்தார் வாலி. வாலி அவர்கள் அந்த பிரபல நடிகருக்கு தான் அதிகமான திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார் என்பது ஒரு தவறான செய்தியாகும்.
இது பற்றி வாலியே கூறியது என்னவென்றால், நான் நடிகர் திலகம் சிவாஜிக்கு பல படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருப்பது பலருக்கும் தெரியாது. அந்த நடிகருக்கு 63 படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு 66 படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். சிவாஜி அவர்களுக்கு நான் எழுதிய பாடல்களில் எனக்கும் சிவாஜிக்கும் மிகவும் பிடித்த பாடல் KS Gopalakrishnan இயக்கத்தில் வெளிவந்த பேசும் தெய்வம் படத்தில் இடம்பெற்ற அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ பாடல்தான். இந்த பாடலில் இடம்பெற்ற சரணம் சிவாஜி அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். என்னை பார்க்கும் போதெல்லாம் அந்த பாடலை பாடித்தான் என்னை அவர் வரவேற்பார் என்று வாலி பேசியிருக்கிறார்.